INTUC Devikulam regional கமிட்டியின் தலைமையில் தொழில் உறுதி தொழிலாளிகளின் உரிமை போராட்டம் தேவிகுளம் பிளாக் பஞ்சாயத்துக்கு முன்பாக நடத்தப்பட்டது. INTUC தேசிய ஆர்கனைசிங் செயலாளர் ஏ.கே. மணி போராட்டத்தை துவக்கி வைத்தார். தொழிலுறுதி தொழிலாளிகளின் வேலை நாட்கள் 100 நாட்களிலிருந்து 200 நாட்களாக அதிகரிக்க வேண்டும். வேலைக்கான சம்பளம் 400 ரூபாயாக உயர்த்த வேண்டும். வேலையில் இருக்கும்போது விபத்துகள் நடைபெற்றால் சிகிச்சை வசதிகள் மற்றும் நஷ்ட இழப்பு உறுதிப்படுத்த வேண்டும். ரிட்டையர்ட் பென்ஷன் கொடுக்க வேண்டும். டாஸ்கினால் ஏற்படக்கூடிய துயரத்திற்கு தீர்வு காண வேண்டும். காங்கிரசின் ஆட்சி காலத்தில் பல்வேறு பண்டுகள் இதற்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த அரசு இத்திட்டங்களை அவகணிப்பதாகத்தான் குற்றச்சாட்டு. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் INTUC Devikulam regional கமிட்டியின் தலைமையில் தொழிலுறுதி தொழிலாளிகளின் உரிமை போராட்டம் தேவிகுளம் பிளாக் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக நடைபெற்றது.
தொழிலாளியுடன் சிந்தாபாத்,
INTUC Devikulam regional committee தலைவர் டி குமார் தலைமை வகித்த போராட்டத்தில் INTUC தேசிய ஆர்கனைஸ் செயலாளர் ஏ.கே. மணி துவக்கி வைத்தார்.
பாரத பிரதமர் மன்மோகன் சிங் பொருளாதார துறையில் சிறந்த சிறப்பான செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மன்மோகன் சிங் தலைமையிலான இந்திய நாட்டில் பாரத பிரதமராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய அருமை தலைவி சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் ஏ.கே. ஆண்டனி அவர்களும் உட்பட போன்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நின்று ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த தீர்மானம் இந்த நாட்டினுடைய தேச தந்தை மகாத்மா காந்தி அவர்களுடைய தலைமையில் அவர்களுடைய பெயரில் இந்த நாட்டிற்கு ஒரு திட்டம் கொண்டு வர வேண்டும், 100 நாள் வேலை திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு.
INTUC மாநில செயலாளர் ஜி முனியாண்டி, INTUC மாநில ஆர்கனைஸ் கமிட்டி அங்கத்தினர் ஜான்சி ஐசக், INTUC மாவட்ட vice president V V Scaria, Adimali block Congress தலைவர் பாவு பி குரியாக்கோஸ், மூணார் பிளாக் காங்கிரஸ் தலைவர் ஆண்ட்ரோஸ் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.